தோல்வி விரக்திங்க ஒரு மனுஷனை எங்கே வேணாலும் கொண்டு போய் விடும். ஏன் அதாவது சூசைட் கூட பண்ணுவான்னு வைங்களேன். அந்த அளவுக்கு தோல்வி வந்துட்டு ஒரு பயங்கரமான ஆயுதம் என்றே சொல்லலாம். இந்த ஆயுதம் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடாது, நம்ம அழிஞ்சிருவோம்னு சொல்லிட்டு இந்திய ஜெர்சி அணிந்து, அதாவது இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்காருங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதாவது ஆல்ரெடி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார் பதிரனா. பட் இப்போ அதிகாரப்பூர்வ செய்தி என்னன்னா, இந்திய டீமோட இணைந்து, அதாவது சீரீஸை வின் பண்ணாங்க இல்லையா, T20 சீரீஸை இந்தியா வின் பண்ணிட்டாங்க. அந்த கொடுமையை எப்படிங்க என் வாயால் சொல்லுவேன். ஓகே, ஜெயிச்ச பிறகு செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா கப்பை ஏந்தி. அந்த டைம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்திய ஜெர்சி அணிந்து இலங்கை டிஷர்ட்டை தூக்கி போட்டு இந்திய ஜெர்சி அணிந்து பதிரனா SuryakumarYadav அண்ட் இந்திய பிளேயர்களோட செம்மையாக செலிப்ரேட் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஹிண்ட் கொடுத்திருக்காரு பதிரனா. அவர் வந்துட்டு இந்திய சிட்டிசனாக மாற ஒரு இரண்டு வருடமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதற்கு காரணம் இந்திய டீமில் பிளே பண்ண, இந்திய சிட்டிசனாக மாறினாதான் இந்திய டீமில் வந்துட்டு இடம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிசிசிஐ இவருக்கு வந்துட்டு என்னங்க சொல்றது, முழுவதும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஓவரால் இந்தியன் பிளேயர்கள். இந்த நிலையில வந்துட்டு பதிரனா தரப்புல இருந்து என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, அவர் தைரியமா இந்திய ஜெர்சி அணிந்து இந்தியாவோட இவ்வளவு விரக்தியிலையும், ஏன்னா தொய்வடைந்து தலை தொங்கி போய் கிடக்காங்க. அதாவது ஜெயசூர்யா இருக்கார் இல்லையா, அவர் நேற்று இலங்கை பேட்ஸ்மேன்கள் காலில் விழுகாத குறை தான். ஓகே, இந்த நிலையில பதிரனா ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்ச் வச்சிருக்காரு. ஏன்னா இவர் திறமையான பிளேயருங்க, இவரை கரெக்டாகவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. 10 ஓவர் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குறாங்க, அதுக்குள்ளேயும் இந்தியா 150 ரன் அடிச்சுட்டு போயிடுறாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் எங்கடா சமாளிக்கிறது, ஈஸியாக 50 ரன் அடிச்சு போடலாம். எல்லாமே தவறு தவறு தவறு, ராங் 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 டிஜே என்று தான் சொல்லணும். அதாவது இந்திய பிளேயர்களும் எவ்வளோங்க உதவி பண்ணுவாங்க எதிரணி டீம் ஜெயிக்கட்டும்னு. ரிங்கு சிங்க்கு ஓவர் கொடுத்தா அவன் பவர் ஹிட்டரு பவராக பவுலிங் போடுவான்னு, சரி நானாவது வந்து பவுலிங் போடுறேன்றான்னு சூரியகுமார் வந்தால் நீ சுற்றி சுற்றி பேட்டிங்லேயே அடிப்ப, இப்போ பந்தை சுத்த விட்டு எங்களை சுத்த விட்டுருவேன், நீ போட்டால் சரியாக வராது, இப்படி எல்லாத்துக்கும் பயந்தா என்னதான்டா பண்ணுறதுன்னு இந்திய ஃபேன்ஸும் இந்திய டீம் பிளேயர்களும் கேட்க, இங்கே லங்கா பிரீமியர் லீக் நடக்கும், இங்கே தெரு கிரிக்கெட்டர் வருவாங்க, அவங்களோட நாங்கள் அடித்து பெரிய ஆளுன்னு பீத்திக்கிறோமே தவிர உங்களை மாதிரி பெரிய டீமெல்லாம் நிஜத்தில் வின் பண்ண முடியாதான்னு அவங்களோட மைண்ட் வாய்ஸ் இருந்தது என்றே சொல்லலாம். இலங்கையோட மைண்ட் வாய்ஸு தூ என்று தாங்க சொல்லணும். காரி துப்புனாலும் அந்த பாவம் நமக்கு தான் வந்து சேரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால ஒட்டுமொத்த இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தியிருக்காரு என்று சொல்லாங்க பதிரனா. நம்ம இந்திய நாட்டோட ஜெர்சி அணிந்து, அதாவது இந்த சீரீஸ் தான் அவருக்கு லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அடுத்த ஆண்டு 25க்குள்ள டெஃபினட்டாக இந்திய ஜெர்சி அணிந்து ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான குழுவை வந்துட்டு கொடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் மிகப்பெரிய பெருமிதம் என்று தான் சொல்லணும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா இவர் தான் இவ்வளோ அசிங்கப்படுத்தினார்னா நம்ம ரோஹித் சர்மா அதுக்கு மேலே அசிங்கப்படுத்தியிருக்காருங்க. இலங்கையை பார்த்தா பரிதாபமாக இருக்க, பாவமாக இருக்கியா, இவங்களுக்கு எதுக்கியா நாங்களாம் ரிங்கு சிங் பவுலிங்கே அடிக்க மாட்டாங்க, சூரியகுமார் பவுலிங்கே அடிக்க மாட்டாங்க, 6 பந்தில் 6 ரன்னுமே அடிக்க தெரியல. ஜெயசூர்யா நிலைமை தாங்க வம்பாடுபட்டு போனார். 11 பேட்ஸ்மேன்கள் காலையும் விழுந்துட்டாரு. டே நம்ம 20 பந்தில் 40 ரன் அடிக்க போறதில்ல, ஒவ்வொரு பந்தில் ஒவ்வொரு ரன் அடித்தாலுமே 20 ரன் வந்துடும், அடிங்கடா, அது தெரியாம தானே கோச் நாங்கள் முடிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் மூடிட்டு போறீங்களா அப்படின்னு அவரை திட்ட, என்னமோ குடும்பங்க. அதாவது இந்தியா வந்துட்டு இலங்கை போய் கிரிக்கெட் போட்டி விளையாட போல அங்கே வந்துட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்டு என்ன சொல்கிறது, கலக்க போது யார் ஷோ போய்கிட்டு இருக்கு என்று தான் சொல்லணும். இந்த வெக்கக்கேடெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்களை போய் நம்ம ஜெயிச்சோம்னா அதுவே ஒரு மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. இவங்களோட நாங்கள் மோத மாட்டோம்யான்னு சொல்லிட்டு அதாவது ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க வந்துட்டு நாடு திரும்ப உள்ளதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா இவங்களோட பேட்டிங் லட்சணம் அண்டு மேட்சோட அணுகுமுறை எதுவுமே சரியில்லைன்னு வைங்களேன். இவங்களுக்கு வந்துட்டு இந்த பிளாக் ஆஃப் பிளேயர்கள் போதும். நாங்கள் இருக்கிற T20 world cup win பண்ண கேப்டன்ரா, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்தோம்னா உசுரையே விட்டு போடுவாங்க, அதனால் நாங்கள் போயிட்டு வரோம்யா அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த நிலையில் நமக்கு வந்த செய்தி என்னென்னா, ODI ஃபார்மேட்டில் இந்த T20 ஃபார்மேட்டில் மோதுனாங்க இல்லையா இந்திய டீம், அந்த இளம் பிளேயர்கள் தான் பயணிக்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.